எனக்கு தெரியாத, நான் கோவமா இருக்கிறேன்டா. எதுக்கு இந்த கோவம்? அதான் தெரியாதன்றலாம் நானே. ஓ, இவரு வீட்டுக்கு ஓ, ஆட்டா ஆட்டா கதை அப்படி போயின்னு இருக்குதோ. இரு இரு, இரு, ஏன்டா பதறீங்க? திருடன் வந்திருக்கிறானா? அதுக்கு என்ன பண்ணோம்? என்ன போய் பிடிக்க சொல்ல? துபாய் ஏன் ஷிஃப்ட் டைம்லாம் முடிஞ்சிச்சு. நான் அந்த பக்கம் போனோம் போ. அப்புறம் குறுக்குல உட்காந்து அப்படி போ. ஏன் இது மட்டும்தான் உனக்கு வழியா தெரியுதா? இல்ல நீ ரெஜிஸ்டர் பண்ண வழியா? இந்த மத்தெல்லாம் அவ்வளோ தூரம் காலியா கிடக்குதுடா ஆறு மாதிரி. அந்த பக்கம்லாம் பூந்து போக மாட்டியா?
உனக்கு வெயிட் பண்ணியே பாடி வீக் ஆகுது, பேஸ்மெண்ட் ஷேக்.
சொன்னா கேளு, வாழ்க்கைன்னா 1000 பிரச்சனை வரதான் செய்யும். இந்த முடிவு எதுக்கு சரி கிடையாது. தயவு செஞ்சு நீ இங்க வா ரூமுக்கு. நீ பண்ண நினைக்கிறத நானே சாரி உன்னை காப்பாத்துறேன். வாடா வாடா தர்ம எப்படி எப்போ தொட்டாலும் நீ அப்படியே மொழு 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 மெழுகுவத்தி மாதிரி இருக்கிற. எதனா மெழுகுவத்தி எதனா மூங்கின்னு வந்தியா என்ன? Sir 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 please sir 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 ஒரே ஒரு ப்ளீஸ் சார் இங்கே இந்த sir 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 please sir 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 மரியாதையை கொடுத்துரு சார். சார் கொடு சார்.